ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னும் நானுமே எபிசோட் பார்க்கல, எபிசோட் பார்த்துட்டு தனியாக வரேன். அண்ட் இன்னைக்கு ஜூன் 5 நம்ம சுவாமி அவர்கள் மலேசியாவில் Colours of India once again conduct பண்ணுற அந்த ஒரு ஈவெண்ட்டில் இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த அவங்களுமே ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுவாமி வந்துட்டு மலேசியா ரீச் ஆன கையோட ஒரு ரெண்டு வீடியோவுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, மலேசியா அப்படின்னு சொன்னாலே இந்த முருகர் டெம்பிள் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலரான டெம்பிள். நிறைய செலிபிரிட்டிஸுமே இதுக்கு முன்னாடி நமக்கு இந்த ஒரு முருகர் டெம்பிள்ல இருந்து பிக்சர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஈவன் சபரி ப்ரோ அடிக்கடி இந்த மாதிரி பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மூவிஸ்லையும் பார்த்துருக்கோம், பர்டிகுலராக பில்லா மூவி. மார்னிங் அங்கே போன கையோட ஒரு மாதிரி பக்திமயமாக இந்த செட் ஆஃப் பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுலுமே பேக்ரவுண்ட் சாங் பார்த்தீங்கன்னா பாபா மூவியில் வரும் இல்லையா, சக்தி கொடு இறைவா அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த சாங் தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் நேற்றுக்குமே பார்த்தீங்கன்னா என்னோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு சிக்கல் சிங்காரவேலன் கோவில் இங்கேருந்து பக்கம் எங்களுக்கு. ஸோ அங்கே போயிட்டு ஒரு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பரான ஒரு தரிசனம். ஸோ இன்னைக்கு காலையிலையும் ஒன் செகண்ட் நான் மலேசியா முருகரை நம்ம சுவாமி மூலமாக பார்க்க முடிஞ்சது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக மலேசியா மக்கள் எல்லாரும் போயிட்டு நம்ம சுவாமி ஃபேன்ஸ், மகாநதி ஃபேன்ஸ், நம்ம விஜய் கூட போயிட்டு வைப் பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்க, நிறைய பிக்சர்ஸ்லாம் எடுத்து ஹாப்பியாக இருங்க. எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, ஸோ இனிமேல் தான் பார்க்கணும். பார்த்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.